Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்மளுடைய Kiki cooking சேனலில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்பவுமே வந்து புதுமையான சமையல் டிப்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து மீந்து போன விஷயத்தை வச்சு நம்ம எப்படி ஒரு புது வகையான டிஷ் செய்யலாங்கிறத பற்றி தாங்க. இடியாப்பம் மீந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இடியாப்பம் மீந்துடுச்சுன்னா அதை வந்து ஒரு நாள் முழுக்க புளித்த தயிரில் ஊற வச்சுட்டு நிழலில் உலர்த்தி நம்ம வச்சுக்கிட்டோன்னா தேவைப்படுறப்ப சுவையான வற்றல் போல் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க முடியும். இடியாப்பம் வந்து வீண் பண்ணிடுச்சு, நீங்கள் வீணா ஆக்கிடாதீங்க. இது போல் ஒரு டிஷ்ஷை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், அதே போல் நம்ம சாதம் வந்து மீந்துடுச்சுன்னு சொன்னாலும் அதையுமே நம்ம வந்து ரீயூஸ் பண்ண முடியும். அது கூட இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பூண்டு, சோம்பு, காஞ்ச மிளகாய், தேவையான உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வடாம் போல் பிழிஞ்சு நம்ம வெயிலில் காய வச்சோன்னா இதை வந்து எண்ணெயில் பொரித்து நம்ம எப்போ தேவையோ அப்போ சாப்பிடும்பொழுது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து புரட்டாசி மாதம் ஆரம்பமாயிடுச்சுல, இந்த சமயத்தில் வந்து நான்வெஜ் வந்து அவாய்ட் பண்ணுவீங்களே, அப்போ வந்து நீங்கள் வந்து மீன் குழம்பு போல் வந்து ஒரு குழம்பு செய்கிறதுக்கு இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னென்னா, நம்ம வந்து மீனுக்கு பதிலாக வாழைக்காய் துண்டு இருக்கு இல்லையா, வாழைக்காய் துண்டை வச்சு நம்ம ஈஸியாகவே வந்து மீன் குழம்பு போல் வந்து ஒரு டிஷ்ஷை நம்ம ரெடி பண்ணிட முடியும். வாழைக்காய் தோல் வந்து நல்லா வந்து வட்ட வட்டமாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே சேர்த்து எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொன்னிறமாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. குழம்பு நம்ம இப்போது ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு மற்றும் பூண்டு சேர்த்து தாளிக்கலாம். அதுக்கப்புறமா நறுக்கிய வெங்காயம், மஞ்சத்தூள், கருவேப்பிலை, புளி கரைசல் இதெல்லாமே வச்சுட்டு நம்ம கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு தேங்காய், முந்திரி மற்றும் சோம்பு எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்ததுமே இது கூட வந்து வாழைக்காய் துண்டுகளை வந்து இறுதியாக நம்ம போட்டு எடுக்கும் பொழுது கொஞ்சம் உப்பும் சேர்த்து நம்ம இறக்கி எடுத்தோம்னா குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இது மேலே வந்து கொத்தமல்லி தழையை நீங்கள் போட்டு எடுத்துட முடியுது. மீன் குழம்புக்கு ஈடான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது சைவ மீன் குழம்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். நெக்ஸ்ட் டிப், இட்லியில் வந்து மங்கலான கலர் போக நம்ம எந்த ஒரு டிப்ஸும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு வந்து நீங்கள் அரைக்கிறப்போ உளுந்தை வந்து அஞ்சு டு ஆறு முறை நல்லா வந்து கழுவி அதுக்கப்புறமா தண்ணி இல்லாமல் நம்ம வந்து வடிகட்டணும். கிரைண்டரில் அரைக்கும்போது கொஞ்சம் ஐஸ் க்யூப் அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைக்கலாம். ரொம்ப குளிர்ச்சியான தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுக்கணும். இப்படி செய்யும்பொழுது வெண்மையாகவும் ரொம்ப நல்லா ஒரு சாஃப்டாகவும் இட்லி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சு முதல் ஆறு முறை நல்லா வந்து கழுவி எடுத்தாலே போதுங்க. ரொம்ப வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து இட்லி ரெடி ஆகிடும்.
நெக்ஸ்ட் டிப், காரக்குழம்பு, வத்த குழம்பு இதெல்லாம் செய்வோம் இல்லையா, அதுக்கான டிப்ஸ் இது. காரக்குழம்பு அப்படி இல்லைன்னா வத்த குழம்புல வந்து புளிப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் கொஞ்சமாக வந்து வெந்நீர், காரம் மற்றும் வெல்லம் சேர்க்கலாம். தெரியுங்களா? காரம் அதிகமாக இருக்கு இல்லையா, அது வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புளிப்பு அப்படின்னா காரம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன செய்யறதுன்னு நீங்கள் எளிய தீர்வுமே இது வந்து இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் செய்யும்பொழுது இதில் காரம் அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்னென்னா, நம்ம வந்து எலுமிச்சை சாறு இருக்குல்ல, எலுமிச்சை சாறு வந்து கொஞ்சமாக நம்ம அதில் ஆட் பண்ணாலே போதுங்க, காரம் வந்து கம்மியாயிடும். நெக்ஸ்ட் டிப், சுக்கா போல் உணவுலலாம் வந்து காரம் அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சுக்கா போல் உணவுகளில் வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னாலும் இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா எலுமிச்சை, அப்படி இல்லைன்னா தயிர், இதை வந்து நம்ம ஆட் பண்ணும்போது அதில் காரமும் கம்மியாகும். அதே போல் உப்பு அதிகமாக இருந்தாலும் கம்மியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அதிக அளவு ஸ்மெல் வந்ததுன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் இருக்கிற அந்த பொருட்களெல்லாம் வெளியே எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து தொடச்சி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜை. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு சிறிய கப்பில் வந்து பேக்கிங் சோடா எடுத்துகிட்டு அதை வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதில் இருக்க துர்நாற்றம் எல்லாமே விலகி கொஞ்சம் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸை வந்து உங்களுடைய ஃப்ரிட்ஜில் வந்து கொடுக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் கிராம்பு அது கூட நம்ம வந்து இது கூட வச்சோம்னா ரொம்பவுமே வந்து துர்நாற்றம் எல்லாமே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். இதில் எந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.